மேகங்களே எங்கள் பரந்தாமனை அழகை பாருங்களே.
பன்னீர் மலை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாருங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தண்ணீர் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
திருச்சபையில் வீற்றிருக்கும் தெய்வங்களுக்கு அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். மேலும் எனக்கு அருமையான அந்த நாடகத்தில், அதாவது அரசு அறிவித்த முதல் நாடகத்திலே எனக்கு வாய்ப்பு கொடுத்த அருமை அண்ணன், பெயர் சொல்லும் அளவிற்கு கூட நாங்கள் இன்னும் வளரவில்லை, அருமை அண்ணன் இதிகாச சுடர் அவர்களின் வாட்ஸ்அப் குழுமத்திற்கும் அதில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற உறுப்பினர்களுக்கும் பொதுவாக எனது குருநாதருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் ஆசிரியர் என்று கூட சொல்லக்கூடாது, ஏன்னா இன்றைய நிலைமைக்கு ஆசிரியர்களாவே ஒரு வெகுமதி ஊதியம் எதிர்பார்த்து தான் பண்ணுவாங்க. ஆனால் எங்களுக்கு கிடைத்த ஆசிரியர் அப்படி என்ன அப்படின்னா, எதையுமே எதிர்பார்க்காம வாங்க, நல்ல ஒழுக்கத்தோட வாங்க, ஒழுக்கத்தோட வந்தா நல்லா நான் பாடம் தர முடியும், எதையுமே எதிர்பார்க்கல அவங்க இது வரைக்கும். அதனால எங்களுக்கு வந்து கிடைச்ச வரப்பிரசாதம் தான். அது வரைக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ணனுக்கு.
மேலும் இங்கு அழகான முறை ஒளிபரப்பு செய்து கொண்ட TMS audio அவர்களுக்கும் நன்றி. மேலும் பரமனூர் காளியம்மன் அருளால் இந்த மேடை புது மேடை வாழ்வாங்கு வாழ்வேன் என்ற நம்பிக்கையோடு முதல் அடி எடுத்து வைத்திருக்கின்றேன். இந்த பரமனூர் அம்மன் அருள் எனக்கு கிடைக்கணும், அண்ணனுடைய ஆசை கிடைக்கணும், எங்கள் வாத்தியார் என்ன முன்னால் அமர்ந்திருக்காங்க எல்லாருடைய ஆசை எனக்கு கிடைக்கணும். அதனால் கூறிக்கொண்டு இந்த பரமனூர் காளியம்மனை முத கூப்பிட்டுட்டு அதை அருளை பெற்றுட்டு இன்று பணியை தொடங்கலான்னு இருக்கேன். அம்மன் கோயில் கீழே காலே அம்மன் கோயில் கீழே காலே அன்னவயமே காலே நம்ம ஒரு அணுவாலே நிற்கிறதடி அடியே நாட்டு சன நம்ம கண்டு சொத்துதடி. அம்மன் கோயில் கீழே காலே தூக்குனா குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையில தூக்குனா
குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே
மூக்கோட மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையில மூக்கோட மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையில மழைய திறந்து விட்டா மழை தண்ணி வயல் வரும்,
மழைய திறந்து விட்டா மழை தண்ணி திரண்டு வரும்,
மாலை கருத்து வச்சு மஞ்சக்காரணி நடந்து வரும்.
அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயமே காலே.
ஆண்டாள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்ச,
அந்தாள அம்மனுக்கு அடியில பொங்க வச்ச,
ஆண்டாள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்ச, பரமனூர் காளியம்மனுக்கு பொங்க வச்ச, ஆயிரம் பாட்டுக்களை அடியெடுத்து கொடுப்பாளு,
ஆயிரம் பாட்டுக்களை அடியெடுத்து கொடுப்பாளு.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா,
சிங்கார அம்மனுக்கு
சித்திரையில் பிடிச்சா சங்கீதம் பாட சொல்லி சாரீரம் கொடுத்தாரே.
அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணவே மேற்காலே
அம்மன் கிழக்காலே அண்ணவே மேற்காலே நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி அடியே நத்தன நம்ம கண்டு சுத்துறடி, நத்தன நம்ம கண்டு சுத்துறடி.
நம்மளை கண்டு தக்குமடி.
நன்றி. தென்னகமாம் இந்த தென்னகமாம் இந்த திருநாட்டில் மேவியதோ தென்னகத்து குடகுமலை தனிவைக்கு கருவாகி தலை காவிரி என்னும் பாதையிடம் உருவாகி ஏழ் வீழ்ச்சி காணாதிருக்க சிவசமுக நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறு தன்னும் பாடியவரும் வளர்த்துள்ள தாலாட்ட காடுதானும் காவிரி பேர் பெற்றே அமர்ந்த காவிரியாய் பின் நடந்து கல்லறையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாய் காப்பவளாம் தனிக்கருணை காவிரி போல் சேரும் இடமெல்லாம் ஏர் நிறுத்தி பேர் நிறுத்தி கண்ணும் கரையும் தவிரையாய் எல்லோருக்கும் இல்லை அதனால் பேச வந்த கண்மணியே வல்லலே எங்கள் வாழ்வே.
இதயக்கனி எங்கள் இதயக்கனி எங்கள் இதயக்கனி.
எங்கு எல்லோரும் இங்கு எல்லோரும் எங்களுக்கு இதய கனி. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற நீங்க
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
எங்கும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், தோழர்களே ஒன்று கூடுங்கள்.
உலகம் நமது என்று தின்ற பாடுங்கள்.
வேறு பள்ளம் இல்லாத சமுதாயம் வாழ என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்னபடி செய்து நீங்கள் வாழுங்கள், அண்ணா சொன்னபடி செய்து நீங்கள் வாழுங்கள்.
நீங்க நல்லா இருக்கும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
பாடுபட்டு சேர்த்த பொருள் கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை முகந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம். நீ வேண்ட பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பேராசையால வந்த துன்பம் சுயநலத்தில் பிள்ளை,
பேசையால வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் எங்கில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நல்லா இருக்கணும், நாடு முன்னேற,
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. வானும் நீரும் காற்றும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட தூசி மட்டும் பிரித்து கிடக்குது. வானும் காற்றும் நீரும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட தூசி மட்டும் பிரித்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதன் இனமே,
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நதியை போல நாங்கள் நடந்து பயன்பெற வேண்டும். கடலை போல இறந்த இதயம் இருந்திட வேண்டும். பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை இதயம் என்று புகழ்ந்திட வேண்டும். எல்லோரும் புகழ்ந்திட வேண்டும். நீங்க
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின்
வாழ்வு முன்னேற. நீங்க நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற. நீங்க நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நன்றி நன்றி. நாரதர் கூறியது போன்று நாமும் கருமாரி மகன் உருமாறி வந்துவிட்டோம். நாரதர் சொன்ன திணைப்புணம் இதுதான் போல் தெரிகிறது. இந்த திணைப்புணத்தை வர்ணித்துக் கொள்வோம் முதலில், பின்பு வள்ளியை வர்ணிக்கலாம். நதியோரம் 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 நீயும் என்று ஓரிடை என்னிடம் சொல்ல, நான் இந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம்
பொன்னிற மேகம் வாசத்தில விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? பொன்னிற மேகம் வாசத்தில விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? பொய்தானா முகில்தானா
முகில்தானா பொய்தானா
சந்தன கோளிருக்கு தேன் சிந்தில பூவிருக்கு, தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகளில் நான் இந்த ஆனந்தம் என் சொல்ல.
தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் சொல்லுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன. தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் சொல்லுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன. பனி தூங்கும் பக்கமுள்ள பனி தூங்கும் பக்கமுள்ள மின்னது பொன்னாட்டம் தேன்மிட்டாய் கொண்டாட்டம் காதலத்தின் ஊர்வலத்தில் காதலன் காதலி செல்ல நான் இந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நீயும் ஒரு நாளும் என்று ஓரிடை என்னிடம் சொல்ல நான் இந்த ஆனந்தம் என் சொல்ல. லா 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 லா. அவ்வாறு திரைப்படத்தை வர்ணித்துக் கொண்டே போலாம். ஏதாவது உள்ளிருந்து சத்தம் ஏதாவது கேட்கிறதா? ஓசை என்ன சோ? ஆலோலம் சோ. ஆஹா, என்ன அழகான ஒரு குரல். அந்த குயிலே வள்ளியிடம் தான் குரலை கடனாக பெற்றிருக்கு போல் தோன்றுகிறது. அதனால் வள்ளியை வர்ணிப்போம். அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அழகா ஒரு தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும். அமுதமழை பொழியும் முழு அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. போட்ட புதுச்சேலை உடுத்தி ஒரு பூஞ்சோலையே நடந்து அசைத்து உந்தன் உயிரோடு உறவாடும் எந்த மனப்பூவின் இதழ் மூடி சென்றதே. விழித்தபடி பார்ப்பதிந்த கனவு, விழித்தபடி பார்ப்பதிந்த கனவு, என்ன விந்தை என்று புரியவில்லை எனக்கு. அமுதமழை பொழியும் முழு, அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. மேனகையின் வடிவம் எடுத்து மலர்மேனி எங்கும் உணர்வான கொடுத்து மேகம் என கருங்கூந்தல் முடித்து இந்த பூமி மகள் நோகாமல் நடந்து ஒரு மலர்போல மனம் இன்றி வந்ததோ, ஒரு மலர்போல மனம் இன்றி வந்ததோ, எந்த விழி என்ன பெரும் பாக்கியம் செய்ததோ. அமுதமழை பொழியும் முழு, அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடா ஒரு தேவனையும் மதித்திடும் எந்த ஐந்தறிவு தீபங்களும் ரசித்திடும். அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. தேவலோக மங்கை போல சூழ்நிலையால் அவள் அங்கமலா வாசனால் பூசிய போன்ற பத்திரமாத்த பசுமண்மேனியால் என்னவளை மேலும் வர்ணிக்கலாம். எப்படி என்றால், காதல் என்னும் கவிதை சொல்லடி உன் பிள்ளை தமிழ் கண்ணம்மா, காதல் என்னும் கவிதை சொல்லடி. உந்த செல்ல மொழியினிலே உள்ள கொள்ளையடிப்பதுமே, செல்ல துளி வரும் நடையில் மனம் வெள்ள துடிப்பதுமே, உன்னை காண வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராயோ
அம்மா காதல் என் கவிதை சொல்லடி.
புன்னை மரத்தோட்டோரம் உன்னை நினைந்து முன்னும் செல்ல கோயில் பாட்டு சொல்லி மகிழ்ந்து பொன்னி நதிக்கரையோரம் அண்ணன் நினைவில் கன்னிமைகள் மூடாமல் கண்ணி இருந்தேன். வெண்ணிலவின் ஒளிக்கடலாய் கொதிக்குதடி, எண்ணம் அதில் இல்லாமல் தவிக்குதடி. உந்தன் பிள்ளை மொழியினிலே என்ன கொள்ளையடிப்பதுமே, இன்னும் துள்ளி வரும் நடையில் மனம் கொள்ளையடிப்பதுமே, உன்னை காண வேண்டும் கூட வேண்டும். வாராயோ வாராயோ
கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி பிள்ளைய தமிழ் கண்ணம்மா.
இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டிச் செல்லடி, கன்னிசையில் பாடங்கள் மாற்றிச் சொல்லடி. பெண்ணே உந்தன் மனக்கூண்டில் என்னை தள்ளடி, கண்ணசைத்து அங்கே வைத்துக் கொள்ளடி. மந்திரத்தை மாற்றாமல் கற்றுக் கொடுத்தார் விந்தைகளை ஏராளம் சொல்லித் தருவேன். உந்தன் பிள்ளை மொழியினிலே உள்ளம் கொள்ளையடிப்பதுமே, துள்ளி துள்ளி வரும் நடையில் மனம் எல்லாம் துடிப்பதுமே, உன்னை காண வேண்டும் கூட வேண்டும். வாராயோ வாராய்
கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி உன் பிள்ளைய தமிழில் கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி.
உந்தன் பிள்ளை மொழியினிலே உள்ளம் கொள்ளையடிப்பதுமே, துள்ளி துள்ளி வரும் நடையில் மனம் வெள்ள தவிப்பதுமே, உன்னை காண வேண்டும் கூட வேண்டும். வாராயோ வாராய் கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி. அப்படியெல்லாம் வள்ளியை வர்ணித்துக் கொண்டே போலாம். காலதாமதம் காரியங்கள் என்பார்கள். அதனால் உள்ளே யார் இருப்பார் என்று தெரிந்து கொண்டு விடுவோம். போதுமார்.
ஹலோ.
ஹலோ.
யாருங்க நீங்க?